அடுத்து சொல்கிறாங்க, அல்லாஹ் சொன்னதாக, ஒமன் சலப்து, யாருக்கு நான் பறித்து கொண்டேனோ, சலப்து என்றால் பறித்து கொண்டேனோ, எதை பறித்து கொண்டேன்? கரீமத்தைஹி, அவனுடைய கண் பார்வை, அவனுடைய கண் பார்வையை யாருக்கு நான் பறித்து கொண்டேனோ. கதவு சாத்துங்க, கதவு சாத்துங்க, சவுண்ட் இருக்கு. யாருடைய கண் பார்வையை நான் பறித்து கொண்டேனோ, அஸ்பத்துஹு, நான் அவருக்கு உறுதிப்படுத்துகிறேன், அலைஹிமா, அந்த இரண்டு கண் பார்வைக்கு பகரமாக அல் ஜன்னத்தை, சொர்க்கத்தை அவருக்கு நான் உறுதிப்படுத்துகின்றேன். அப்போ ஒருத்தருக்கு ரெண்டு பார்வையும் இல்லைன்னா அவர் சொர்க்கவாசி. யாருக்கு கண் பார்வை ரெண்டுமே தெரியலையோ அவர் என்னது, அவர் சொர்க்கவாசி. ஏன்னா அது விஷயத்தில் அவர் சபரா இருக்காது. ஏன்னா ஒரு பெரிய நியமத்து கண் பார்வை. அதைத்தான் ரசூல்லா சொல்கிறாங்க. அல்லாஹ் சொன்னதா, அல்லாஹ் சொன்னானா, யாருக்கு நான் அவருடைய இரண்டு கண் பார்வையும் போக்கி விட்டேனோ அவருக்கு அதற்கு பகரமாக சொர்க்கத்தை நான் உறுதிப்படுத்தி விட்டேன். வ ஃபலுலுன் ஃபி இல்மின், இல்முடைய சிறப்பு என்பது ஹைருன் சிறந்தது, மின் ஃபலுலின் ஃபி இபாதத்தின், இபாதத்தை விட இல்முக்கு என்ன இருக்குது, சிறப்பு இருக்கிறது. அது இல்ம் என்பது சிறந்தது. ஓ மிலாக்குத்தீனி, இந்த மார்க்கத்தினுடைய அடிப்படை என்பது, மிலாக் என்றால் அடிப்படை, இந்த மார்க்கத்துடைய அடிப்படை என்பது அல் வராஉ, பேணுதலாகும். இந்த மார்க்கத்தினுடைய மிலாக்குத்தீனி அல் வரா, இந்த தீனுடைய அடிப்படை என்னது, பேணுதல். அப்போ மனுஷன் வந்து என்ன செய்யணும், ஒரு முஸ்லீமா முஃமினா இருக்கிறவன் பேணுதலாக இருக்கணும் ஹலால் ஹராம் விஷயத்தில். ரவாஹுல் பைஹக்கி ஃபி ஷுஅபுல் ஈமான். அன் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கால ததாருசுல் இல்மி சாஅத்தன் மினல் லைலி ஹைரும் மின் இஹ்யாயிஹா. இரவு சிறிது நேரம் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வது என்பது சிறந்தது. ஹைரும் மின் இஹ்யாயிஹா, இரவை நின்று வணங்கி உயிர்ப்பிப்பதை விட சிறந்தது. ததாருசுல் இல்மி சாஅத்தன் மினல் லைல், இரவில் சிறிது நேரம் இல்மை என்ன செய்வது, கற்பது கற்பிப்பது. ததாருஸ்னா ரெண்டு அர்த்தமும் வரும், கற்றுக்கொண்டு பிறருக்கு கற்றுக் கொடுப்பது என்பது அந்த இரவை உயிர்ப்பிப்பதை விட சிறந்தது என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்கிறாங்க. ஆனால் அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூல் அல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மர்ர பி மஜ்லிஸைனி ஃபி மஸ்ஜிதிஹி, தன்னுடைய பள்ளிவாசலில் ரெண்டு சபையை கடக்கிறார்கள். பள்ளிவாசலில் ரெண்டு விதமான மஜ்லிஸ் நடக்குது.
கிலாஹுமா அலா ஹைரின், அந்த ரெண்டு சபையுமே ஹைரின் மீது தான் இருக்கிறது. ஒரு பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலில் ரெண்டு மஜ்லிஸ், ரெண்டு கூட்டம் இருக்குது. ரெண்டு கூட்டமுமே ஹைரில் தான் இருக்குது, ஹைரான விஷயத்தை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வ அஹதுஹுமா, அந்த ரெண்டு பேரில் ஒரு கூட்டம் அஃலலு மின் சாஹிபிஹி, இன்னொரு கூட்டத்தை விட சிறந்தவர்கள், மிகவும் சிறந்தவர்கள். அந்த ரெண்டு பேரில் ஒரு கூட்டம் என்னது, இன்னொரு கூட்டத்தை விட மிகவும் சிறந்தவர்கள். சரி, அந்த ரெண்டு கூட்டம் யாரு? அம்மா ஹாவுலாய், அதில் ஒரு கூட்டம் எதோ நல்லாக அல்லாவை அழைக்கிறார்கள், திக்ர் செய்கிறாங்க, அல்லாஹ் அல்லா அல்லாண்டு. ஓ எருகபூன இலைஹி, அல்லாவின் பக்கம் என்ன செய்கிறாங்க, பிரியமாக நடந்து கொள்கிறார்கள். ஃப இன்ஷா அழத்தாகும் வ இன்ஷா மனாகும், அல்லாஹ் நாடினால் அவர்கள் கேட்டதை அல்லாஹ் கொடுப்பான், இன்ஷா அல்லாஹ் நாடினால் கொடுக்காமல் தடுத்து கொள்வான். ஒரு கூட்டம் என்ன செய்கிறாங்க, அல்லாஹ் அழைச்சு துவா செஞ்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. இன்னொரு கூட்டம் என்னன்னா ஃபயத் அல்லமூனல் ஃபிக்ஹ உல் இல்ம, ஃபிக்ஹை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள், மார்க்கத்தை கற்றுக்கொண்டிருக்கிறாங்க. வயோ அல்லிமூனல் ஜாயில, மடையர்களுக்கு இல்மை கற்றுக் கொடுக்கிறார்கள். இந்த ரெண்டு கூட்டத்தில் யார் சிறந்தவங்க? ஃபஹும் அஃலலு, இந்த இல்மை கற்றுக்கொண்டு பிறருக்கு கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறாங்களே அந்த கூட்டம் தான் சிறந்தவங்க சொல்லிட்டு ரசூல்லா சொல்கிறாங்க, இன்னமா புஐஸ்து முஅல்லிமா, நான் ஆசிரியராக அனுப்பப்பட்டிருக்கிறேன். சும்மா ஜலசஃபீஹிம் சொன்னது மட்டும் இல்லாமல் அந்த இல்முடைய சபையில் உக்காந்துட்டாங்க ரசூலுல்லா. அந்த இல்முடைய சபையில் உக்காந்தாங்க. அப்போ திக்ரு துவா செய்யக்கூடிய சபையை விட ஃபிக்ஹ் சட்டத்தையும் மார்க்க ஞானத்தையும் பரிமாறிக்கொள்ளக்கூடிய சபை மிகவும் சிறந்தது அப்படின்னு என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. ரவாஹு தாரமி. அன் அபி தர்தார் அலி அல்லாஹு அன்ஹு கால, அபு தர்தார் அலி அல்லா தொட்டு அறிவிக்கப்படுகிறது, சுஐல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாவிடத்திலே கேட்கப்பட்டதாம், மா ஹத்துல் இல்ம், இல்முடைய அளவுகோல் என்ன, வரையறை, ஹத்து அளவுகோல் என்ன, அல்லது எப்படிப்பட்ட அளவுகோல்? இதா பலஹுர் ரஜுலு, ஒரு மனிதர் அதை அடைந்தால் கான ஃபகீஹன், அவர் அறிஞர் ஆகி விடுவார். அப்படிப்பட்ட ஒரு அளவுகோல் எது அப்படின்னு ரசூல்லாட்ட கேட்கப்பட்டுச்சான். இல்முடைய அளவுகோல் எது, அந்த அளவுகோலை அடைந்தால் அவர் என்னவாயிரணும், ஃபகீஹா ஆயிரணும் அப்படின்னு கேட்டப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், மன் ஹஃபில அலா உம்மதி, என்னுடைய சமுதாயத்தில் யார் மனனம் செய்கிறாரோ, அர்பஈன ஹதீசன் மின் சுன்னத், அர்பஈன ஹதீசன் 40 ஹதீஸுகளை யார் மனனம் செய்கிறாரோ, எப்படிப்பட்ட 40 ஹதீஸு? ஃபி அம்ரி தீனிஹா, இந்த மார்க்கம் தொடர்பான 40 ஹதீஸை யார் மனனம் செய்கிறாரோ அல்லாஹு தாலா என்ன தெரியுமா செய்வா? பாசஹுல்லாஹு, அல்லாஹ் அவரை எழுப்புவான். ஃபகீஹ, நாளை மறுமை நாளில் எப்படி எழுப்புவானா? ஃபகீஹா, மார்க்க சட்ட மேதையாக எழுப்புவான். 40 ஹதீஸை யார் மார்க்கம் தொடர்பான 40 ஹதீஸை மனனம் செய்பவரை அல்லாஹ் நாளை மறுமையிலே மார்க்க சட்ட மேதையாக எழுப்புவான். அது மட்டும் இல்லை, வ குன்துலஹு யௌமல் கியாமத்தி, கியாமத்து நாளிலே நான் அவருக்கு இருப்பேன். எப்படி இருப்பேன்? ஷாஃபியன், பரிந்துரை செய்யக்கூடியவராக நான் இருப்பேன். வ ஷஹீதன், சாட்சி சொல்பவராக நான் இருப்பேன். அவ்வளோயா வாக்கியம் முடிஞ்சா யூசுஃபு. அப்போ பாருங்க, மன் ஹஃபில் அலா உம்மத்தி அர்பைன ஹதீசன் ஃபி அம்ரி தீனிஹா பாசஹுல்லாஹு ஃபக்கியன் வ குன்துலஹு யௌமல் கியாமத்தி ஷாஃபியாவும் வ ஷஹீதன். உனாஸ்முரா இல்லையாசம் இல்லை, ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அகரம் சது இல்லை. அப்போ இந்த ஹதீஸை பேஸ்மெண்ட்டாக வச்சு தான் நிறைய இமாம்கள் என்ன செஞ்சாங்க, 40 ஹதீஸ் 40 ஹதீஸ்னு கிதாபுகளை எழுத ஆரம்பித்தாங்க. நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய 40 ஹதீஸ்னு ஒரு கிதாப் இருக்குது, உலக ஃபேமஸ் ஆன கிதாப். அப்போ 40 ஹதீஸை மனனம் செய்கிறதுன்றது ஒரு சிறப்புக்குரிய விஷயன்றதை இந்த ஹதீஸ் நமக்கு காட்டுது. ஆனால் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹல் ததுரூன மன் அஜ்வது ஜூதன், ஹல் ததுரூன நீங்கள் அறிவீர்களா, மன் அஜ்வது ஜூதன் மாபெரும் கொடையாளி யார் என்று நீங்கள் அறிவீர்களா? ரொம்பவும் கொடையாளியாக இருப்பவர் யார் என்று நீங்கள் அறிவீர்களா?
கொடையாளி,
சஹாபாக்கள் சொன்னாங்க, அல்லாஹு ரசூலு ஆலம், அல்லாஹும் ரசூலுமே மிகவும் அறிந்தவர்கள். அப்போ உடனே ரசூல்லா சொன்னாங்க, அல்லாஹு தாலா அஜ்வது ஜூதன், அல்லாஹ் எப்படிப்பட்டவன்?
கொடையாளி, சிறந்த
மாபெரும் கொடையாளி, அவன் கணக்கின்றி நமக்கு நியமத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். அடுத்து சொன்னாங்க, சும்மா அன அஜுவது பனி ஆதம், பிறகு ஆதமுடைய மக்களிலேயே நான் மிகவும் கொடையாளி தன்னை ரசூல்லா சொல்கிறாங்க. பிறகு சொன்னாங்க, ஓ அஜுவதும் இம்பாதி, எனக்கு பிறகு மிகவும் கொடையாளி யார் என்றால் ரஜுலுன், ஒரு மனிதர், அலிம இல்மன், இல்மையை கற்றுக்கொண்டு, ஃப நஷரஹு, அதை என்ன செய்கிறாரு, பரப்புகிறார்.
அவர் மனிதன் பரப்புகிறது.
அவர் யஅதி யௌமல் கியாமா, கியாமத்து நாளிலே அவர் வருவார். எப்படி வருவார்?
அமீரன்
அமீரன் வஹதஹு, ஒரு தனி தலைவராக கெத்தா வருவார்.
தான் இல்மை கற்றுக்கொண்டு மக்களுக்கு யார் அந்த இல்மை பரப்புகிறாரோ மறுமை நாளில் அவர் எப்படி வருவாராம்?
தனி தலைவர்
தனி தலைவராக. இன்னொரு வார்த்தையில் வருது உம்மத்தன் வாகதா, ஒரு தனி சமுதாயமாக அவர் வருவார். அவருக்கு பின்னாடி ஒரு சமுதாயமே இருக்கும். அவர் அப்படி முன்னாடி ஹெட்டாக வருவார். மதிப்புமிக்க நபராக அவர் இருப்பார். அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டமே இருக்கும் கியாமத்து நாளில். அப்படிப்பட்டவராக அவர் என்ன செய்வார்?
வருவார்.
வருவார். அப்போ யார் இல்மை கற்று அதை பரப்புகிறாரோ அவர் மிகப்பெரிய கொடையாளி அப்படின்றாங்க. காசு பணத்தை கொடுக்கறதுன்றதை தாண்டி இல்மை கற்றுக்கொண்டு பரப்புவது என்பது என்னதான்? மிகப்பெரிய கொடையாளி. அவர் கியாமத்து நாளில் ஒரு தனி சமுதாயமாக மதிப்போடு அவர் வருவார். அன்ஹு அண்ண நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொட்டு அறிவிக்கப்படுகிறது. நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன்ஹூமானி, இரண்டு பேராசைக்காரர்கள், இரண்டு பேராசைக்காரர்கள், லா யஷ்பஆனி, திருப்தியே அடைய மாட்டாங்க.
பேராசை
ரெண்டு பேராசைக்காரர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க?
திருப்தி அடைய
திருப்தி அடையவே மாட்டாங்க. யார் அந்த ரெண்டு பேராசைக்காரர்கள்? முதலாவது மன்ஹோமுன் ஃபில் இல்மி, கல்வி அறிவை பெறுவதிலே பேராசை கொண்டவர்.
இல்மை தேடுவது.
இன்னும் கற்றுக்கொள்ளணும், இன்னும் கற்றுக்கொள்ளணும், இன்னும் கல்வி கிடைக்கணும் கிடைக்கணும், என்ன செய்கிறாரு? கல்வியில் பேராசை உடையவர். யார் இருக்கா அந்த மாதிரி பேராசை உடையவர் இருக்காங்களா யாராவது நம்மள? இல்லை. லா யஸ்பவு மின்ஹு, அந்த கல்வியில் பேராசை உடையவர் என்ன செய்ய மாட்டார்?
அதில் திருப்தி கொள்ளவே மாட்டார்.
திருப்தி கொள்ளவே மாட்டார். எவ்வளோ கல்வி கற்றுக்கொண்டாலும் இன்னும் கற்றுக்கொள்ளணும், இன்னும் தெரிஞ்சுக்கணும், இன்னும் கல்வி தெரிஞ்சுக்கணும்னு இருப்பார். இன்னொருத்தர் ஒரு பேராசைக்காரர், அவர் யார்? மன்ஹூமுன் ஃபி துன்யா, துன்யாவுடைய பேராசைக்காரர்.
துன்யாவில்
உலகத்தில் செல்வம், புகழ், பேரு, அது எல்லாத்துலேயும் பேராசை உடையவராக இருப்பார். அவரும் என்ன செய்ய மாட்டார்? லா யஷ்பவு மின்ஹா, அதிலிருந்து என்ன செய்ய மாட்டார்?
பேராசை அடைய
திருப்தி அடையவே மாட்டார். இன்னும் புகழ், இன்னும் செல்வம் வேணும், இன்னும் இத்தனை கோடி வேணும். நம்ம பார்க்க தானே செய்கிறோம். எத்தனை கோடி சம்பாதிச்சாலும் அவங்களுக்கு என்ன செய்ய மாட்டுது?
திருப்தி
குறை திருப்தியே வரமாட்டுது. என்ன அப்படி வாழ்கிறாங்க. அம்பானி இந்த மாதிரி பெரிய பெரிய கோடீஸ்வரன் நம்ம கேள்விப்படுறோமே, அவங்களுடைய வீடு, அவங்களுடைய கல்யாணங்கள், அவங்களுடைய எப்படி இருக்குப்பா என்ன சொல்லு. ரவாஹுல் பைஹக்கி அல் ஹதீஸ் ஸலாசா ஃபி ஷுஅபுல் ஈமான். வகால கால அஹ்மத் ஃபி ஹதீசி அபி தர்தா ஹாதா மத்ன் மஷ்ஹூர் ஃபீமா பைனா லைஸ லஹு இஸ்னாதுன் ஸஹீஹுன். வான் அவுன் ரலியல்லாஹு அன்ஹு கால கால அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு டீ தூள் சொல்கிறீங்களா அக்ரம் சார்ட்ட? அக்ரம் சார் இல்லை வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். கீழே வந்துட்டாங்க. வண்டி சாவி கூட கேட்டுவிட்டாங்க, வண்டி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. மன்ஹோமானி, இரண்டு பேராசைக்காரர்கள், லா யஸ்பானி என்ன செய்ய மாட்டாங்க, திருப்தி அடைய மாட்டாங்க.
திருப்தி அடைய மாட்டார்கள்.
ஒன்று சாஹிபுல் இல்மு, இன்னொருத்தர் சாஹிபு துன்யா. ஒருத்தர் இல்மை உடையவர், இன்னொருத்தர் துன்யாவை உடையவர். லா எஸ்தவியானி, ரெண்டு பேரும் என்ன செய்ய மாட்டாங்க, சமமாக மாட்டாங்க அந்தஸ்தில். அம்மா சாஹிபுல் இல்மு, இல்முடையவர், ஃப யஸ்தாது ரிலன் லிர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அவர் அதிகரித்து கொண்டே இருப்பார், இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும்.
அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அதிகமாயிட்டு
ஆனால் துன்யாவுடைய வாசி என்ன தெரியுமா? துன்யா வேணும் வேணும் வேணும், இன்னும் பணம் சம்பாதிக்கணும், இன்னும் சம்பாதிக்கணும், இன்னும் சம்பாதிக்கணும். அவர் எப்படி ஆயிடுவார்? எத்த மாதா ஃபித்துகியான், அவர் எதில் போயிடுவார்?
அறிக்கை
எதில்?
அட்டூழியம் துரியன்னா
துகுயான், அட்டூழியம், வரம்பு மீறி நடக்கிறதுல அவர் என்ன செஞ்சிருவார், போயிடுவார். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அண்ணா, அப்போ துன்யாவுடையவர் அவர் துன்யா அதிகரிக்க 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 அவர் எதில் மூழ்கிடுவார்?
அட்டூழியத்தில் ஈடுபடுவார்.
வரம்பு மீறுதல்ல, அட்டூழியத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிருவார். சும்மா கரா அப்துல்லா, பிறகு அப்துல்லா மசூத் இந்த ஆயத்தை ஓதுறாங்க, கல்லா இன்னல் இன்சான் லயத்துகா அன்ற ஆஹு இஸ்தகனா. நிச்சயமாக, அதாவது கல்லா அவ்வாறில்லை, நிச்சயமாக மனிதன் வரம்பு மீறி நடக்கின்றான். இன்னல் இன்சான் லயத்துகா அன் ரஆஹு இஸ்தக்னா, தன்னிறை உடையவனாக தன்னை கருதியே, தன்னிறை உடையவனாக தன்னை கருதியதின் காரணமாக அவன் என்ன செய்கிறான், வரம்பு மீறி.
வரம்பு மீறி வரம்பு மீறி.
நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குதே, நம்ம யார்கிட்ட கையேந்தணும், யார்கிட்ட நம்ம போகணும் அப்படின்னு தன்னைத்தானே நினச்சிக்கிட்டதுனால அந்த கெத்து வந்துடுச்சு. என்ன செய்கிறான், வரம்பு மீறி நடக்கிறான்னு சொல்கிறான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் தஆலா இன்னொரு ஆயத்தில் எடுத்து காட்டுறாங்க ரசூல்லா, இன்னமா யக்ஷல்லாஹ மின் வாதிகில் உலமா, அல்லாஹ்வுடைய அடியாறுகளில் அல்லாஹ்வை பயப்படுபவர்கள் எல்லாம் யாராகத்தான் இருக்க முடியும், உலமாக்களாகத்தான் இருக்க முடியும். உலமாக்கள் தான் அல்லாஹ்வுடைய அடியார்கள் அல்லாஹ்வை பயப்படுபவர்கள். போதும், அப்படி வாசிங்க, ஆமி வாசிங்க.
وعن عائشة رضي.